ஒரு குறிப்பிட்ட தலைப்பில் எப்படி பேசுறது? இப்போ உங்களுக்கு ஒரு தலைப்பு கொடுக்குறாங்க, எனக்கு பிடித்த பாரதியார்னு வச்சுப்போம். அதில் அவர் வாழ்க்கை வரலாறையா கேட்டாங்க? யாரை பற்றி கொடுக்குறாங்களோ முதல்ல அவங்க கதையை பற்றி பேசுறது. அவங்க எட்டயபுரத்தில் பிறந்தாரு, அவங்க அம்மா அப்பா பேர் சின்னசாமி ஐயர், இலக்குமி அம்மையார், அவர் வந்து விடுதலை போராட்டத்துக்காக போராடினாரு, எட்டயபுரம் மன்னர் அரசவை கவிஞராக இருந்தார். இதெல்லாம் உங்கள்கிட்ட கேட்கல. என்ன கேட்குறாங்க? தலைப்பு என்ன? எனக்கு பிடித்த பாரதியார், அதுதான். அப்போ அவரை பற்றி மட்டும் ஸ்பெசிஃபிக்காக எப்படி பேசுறது, அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாரும் போய் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். நான் ஏற்கனவே போட்டிருக்கேன், ஒரு பேச்சு போட்டியில் எப்படி பேசணும், அதுக்கு எப்படி தயாராகணும்னு. அதுக்கான லிங்கை இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறோம். அதை போய் செக் பண்ணிட்டு வந்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட தலைப்பில் எப்படி பேசுகிறது அப்படின்றது உங்களுக்கு எளிமையாக இருக்கும். ஏன்னா இதுவும் அதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணணுமோ அதை முன்னாடியே நாங்கள் சொல்லியிருக்கோம், அதனால தான் சொல்கிறோம். சரி, இப்போ ஒரு பேச்சு போட்டின்னா நாலு நிமிஷத்துக்கு தான் நமக்கு பேச சொல்ல போகிறாங்க, இல்லை அஞ்சு நிமிஷத்துக்கு பள்ளி லெவலில் அதுதான் சொல்ல போகிறாங்க. அப்போ அதுக்கு மட்டும் நம்ம என்ன பண்ணால் போதும், பேசுனா போதும். அதை நம்ம எப்படி ரெடி பண்ணி வச்சுக்கணும்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இப்போ நான் ஒரு உதாரணம் உங்களுக்காக பேசி காட்டுறேன், பார்த்துங்க. இப்போ எனக்கு பிடித்த பாரதியார், இதுதான் தலைப்பு. இதை பற்றி நம்ம பேச போகிறோம். பத்தொன்பதாம் நூற்றாண்டின் இடைப்பகுதியில் தமிழ் இலக்கியத்தில் புதுமை செய்த புரட்சி கவிஞர் பாரதியார். புரட்சி மிக்க கருத்துக்களை புதுக்கவிதையில் வடித்து அறிமுகம் செய்த முதல் கவிஞர் பாரதியார். அவரிடம் எண்ணற்ற புதுமை கருத்துக்கள் நிரம்பி உள்ளன. அவ்விதில் எனக்கு பிடித்தது நிறைய உள்ளது. அவை அனைத்தையும் பட்டியலிட்டு என்னால் கூற முடியவில்லை என்றாலும் ஒரு சிலவற்றை தொட்டு செல்கின்றேன் இந்த உரையில். வீரபாரதி. நம் தமிழர் என்றாலே மற்றொரு பெயர் வீரம். அந்த வீர பண்பு மிக்க தலைவர்களில் முதன்மையானவர் நம் பாரதியார். வெள்ளையர் நம் நாட்டை ஆண்டு கொண்டு இருந்தபோது அவருக்கு எத்தனையோ இன்னல்கள் கொடுத்த போதிலும் அதை பற்றி சிறிதும் கவலைப்படாமல் துணிச்சலாக நின்று தனித்து போ எதிர்த்து போராடிய உத்தமர் நம் பாரதியார். ஆதலால் அவரை எனக்கு மிகவும் பிடிக்கும். அடுத்தது தன்னம்பிக்கை நாயகன். நாம் ஒரு செயலை செய்ய தொடங்கும் போது இந்த செயல் தோல்விதான் அடையும், இதில் நம்ம எங்கே ஜெயிக்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையுடன் தொடங்கினால் அது கண்டிப்பாக தோல்வியில்தான் சென்று முடியும். ஒரு செயலை செய்யும் போதே இது நூறு சதவீதம் வெற்றியை தேடித்தரும் என்று நாமல் கனவு காண வேண்டும். இதில் இன்னொரு விஷயம் என்னவென்றால், அப்துல் கலாம் கருத்தை ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்பே நமக்காக வடித்து சென்றவர் நம் பாரதியார். அவர் மனதில் உறுதி வேண்டும் என்ற பாடலில் உறுதியாக என்ன செய்ய வேண்டும் என்று கூறியுள்ளார் தெரியுமா? கனவு மெய்ப்பட வேண்டும், கைவசமாவது விரைவில் வேண்டும் என்று கூறியுள்ளார். அப்ப நாம எந்த ஒரு செயலிலும் வெற்றி பெற வேண்டும் என்று கனவு கண்டோம் என்றால் அது வெற்றியாகும் என்று கூறுகிறார். இவருடைய தன்னம்பிக்கை எனக்கு ஒரு உற்சாகம் தருவதால் அவரை எனக்கு மிகவும் பிடிக்கும். அடுத்தது மொழி பற்றாளன். இவர் எண்ணற்ற தேசப்பற்று பாடல்களை எழுதியுள்ளார். அவை அனைத்தையும் படிக்கும்போது நம் இந்திய மக்களுக்கு தேசப்பற்று தானாகவே வந்து பற்றி கொள்ளும். அப்படிப்பட்ட இவருடைய பாடல்களில் எனக்கு மிகவும் பிடித்தது மொழிப்பற்று பாடல். அதாவது நம் தாய்மொழியை அவர் என் மனதில் ஊட்ட, நம் மனதில் ஊட்ட என்ன சொல்லி இருக்கிறார்? செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே. இந்த பாடல் கேட்கும் போதே நமக்கு எவ்வளவு இனிமையாக உள்ளது. மொழிப்பற்று தன்னாலே வந்து புகும் அளவிற்குத்தானே உள்ளது. இப்படியா தம் தமிழ்நாட்டை இன்னும் சிறப்புற தமிழ்நாட்டு இயற்கை வளங்களையும் செழிப்பாக பாடி வைத்துள்ளார். என்ன அது? காவிரி தென்பெண்ணை பாலாறு தமிழ் கண்டதோர் வைகை பொருணை நதி. இப்படி சொல்லும்போது தமிழ்நாட்டில் ஓடும் அத்தனை நதிகளின் பெயரும் எனக்கு எளிமையாக மனப்பாடம் ஆகிவிடுகிறது அல்லவா? ஆகவே அவரை எனக்கு மிகவும் பிடிக்கும். குழந்தைகளின் நண்பன், எங்களுக்கு அவன் அவர் நெருங்கிய நண்பர். ஏன் இப்படி சொல்கிறேன் என்று தானே பார்க்கிறீர்கள். அவர் என்ன சொல்லி இருக்கிறார்? இன்று என் அன்னை சொல்வதைப் போல் மாலை நேரத்தில் பாட்டு வகுப்பு, நடன வகுப்பு, ஓவிய வகுப்பு, அக்க அப்பாக்கஸ் வகுப்பு, இதை மாதிரி ஏதோ ஒன்றிற்கு அனுப்பி வைத்து விடுகிறார்கள். ஆனால் என் தோழன் பாரதியார் என்ன சொல்லி இருக்கிறார்? மாலை முழுவதும் விளையாட்டு. ஐயா எவ்வளோ ஜாலி அதை மாதிரி இருந்தால். ஆகவே அவரை எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இன்று சொல்கிறார்கள் பெரும்பாலான பெற்றோர், ஓடாதே, கீழே விழுந்துடுவ, அடிபட்டுடும், அப்புறம் வலிக்குது அப்படின்னு சொல்லி வந்தீன்னா நானும் அடிப்பேன். இதுதான் நாங்கள் கேட்கும் தொடர்ச்சியான உரை. ஆனால் எங்கள் தோழன் பாரதியார் என்ன கூறியிருக்கிறார்? ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கல் ஆகாது பாப்பா. எவ்வளவு இனிமையாக உள்ளது இந்த பாடலை. எல்லா பெற்றோர்களையும் கேட்கச் செய்ய வேண்டும். இந்த உத்தம உயர்ந்த பண்புகளாலேயே எனக்கு பாரதியாரை ரொம்ப பிடித்துள்ளது. வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி. இப்படித்தான் பேசணும். ஒரு நமக்கு தெரியும் அவரை பற்றி ஏற்கனவே நான் வந்து முக்கியமான அந்த பாயிண்ட் எல்லாத்தையும் குறிப்பெடுத்து வச்சுக்கணும்னு சொல்லியிருக்கேன். மேற்கோள் எடுத்து வச்சுக்கணும். அந்த மேற்கோளை அவர் நமக்கு என்ன தலைப்பு கொடுத்துருக்காங்களோ அதோட சேர்த்து இப்படி பேசுனீங்கன்னா தான் உங்களுக்கு ப்ரைஸ் கிடைக்கும். அதை விட்டுட்டு தேவையில்லாத கதையை நம்ம பேச்சு போட்டியில் தயவு செய்து சேர்க்காதீங்க. அது உங்களுக்கு வீழ்ச்சியை தான் தரும் அப்படின்னு சொல்கிறேன். இதே மாதிரி உங்களுக்கு என்ன தலைப்பு தராங்களோ அதை ஒட்டியே இனிமேல் தயார் செய்து பேசுவீங்கன்னு நம்புகிறேன். நன்றி.